அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவர் அல்லாஹுவை பற்றி சரியாக அறிந்து கொண்டால் அவர் அல்லாஹுவை அதிகமாக நேசிக்கக்கூடியவராகவும் அல்லாஹுவை அதிகமாக அஞ்சக்கூடியவராகவும் இருப்பார் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையிலே அல்லாஹுவை பற்றி அறிவது என்பது மிக முக்கியமான ஓர் அம்சமாக இருக்கிறது. அல்லாஹுவை அறிந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளில் அவனுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்கள் முக்கியமானவை. அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிற நாம் இன்றைய இந்த அமர்விலே அஸ்ஸமத் என்ற அல்லாஹுடைய பெயருடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அஸ்ஸமத் என்ற இந்த அல்லாஹுடைய பெயர் சூரத்துல் இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்திலே இடம்பெறுவதை நாம் காணலாம். அஸ்ஸமத் என்றால் பொதுவாக தேவையற்றவன் என்று மொழியாக்கம் செய்யப்படுகிறது. அரபு மொழியிலே அஸ்ஸமத் என்ற வார்த்தைக்குரிய அர்த்தம் அஸ்ஸையீத் அல் முத்தா, மக்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு எஜமானன் என்ற அர்த்தம் இருக்கிறது. மக்கள் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய எஜமானன் என்பது ஒரு அர்த்தமாகும். இன்னும் ஒரு அர்த்தம் அல் ஆலி அல்லதி தனாஹா உலுவுஹு, உயர்ந்தவன், மிகவும் உயர்ந்தவன் என்கிற அர்த்தமும் சமத் என்பதற்கு இருக்கிறது. அதனால தான் அரபிகள் சொல்லுவார்கள் பினா உன் முசம்மத், உயர்ந்த கட்டிடத்திற்கு பினா உன் முசம்மத் என்பார்கள். இப்போ இந்த இரண்டு அர்த்தங்களும் பொதுவாக அரபு மொழியில் அஸ்ஸமத் என்ற சொல்லுக்கு இருப்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த பெயரை அல்லாஹு தஆலா தனக்கு சூட்டியிருக்கிறான் என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா எஜமானன், அதிலே அவன் பூரணத்துவமானவனாக இருக்கிறான். அந்த எஜமானிய பண்பிலே அல்லாஹு தஆலா பூரணமானவனாக இருக்கிறான் என்பது இந்த சமதினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தஆலா சமத் என்று சொன்னால் எல்லா படைப்பினங்களும், அது மனிதனாக இருக்கலாம், ஜின்னாக இருக்கலாம், இந்த புவியில் இருக்கக்கூடிய படைப்புகளாக இருக்கலாம், அல்லது ஆகாயத்தில் இருக்கிற படைப்புகளாக இருக்கலாம், எல்லா படைப்புகளும் அல்லாஹ்விடத்தில் தேவையுள்ளவைகளாக, அல்லாஹ்வை நாடி செல்லக்கூடியவைகளாக இருக்கின்றன என்பது இந்த சமத் என்ற அல்லாஹுடைய பெயர் சொல்லக்கூடிய அர்த்தமாக காணப்படுகிறது. அதே போல சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், சமத் என்றால் அல்லது லா ஜௌஃப லஹு, அல்லாஹுக்கு இப்போ மனிதனுக்கு வயிறு இருக்கிறது, அவனுடைய உடல் இருக்கிறது, இது போல இப்போ மனிதனுக்கு வயிறு இருப்பதனால் அவனுக்கு பசி உண்டாகிறது. இப்படியான ஒரு நிலை அல்லாஹுக்கு கிடையாது. எனவே தான் அல்லாஹு தஆலா சமத். எனவே அவன் சாப்பிட வேண்டிய தேவை கிடையாது, குடிக்க வேண்டிய தேவை கிடையாது. மாறாக அவன்தான் சாப்பிட கொடுக்கிறவனாகவும் குடிக்க கொடுக்கிறவனாகவும் இருக்கிறான். இதுதான் அவன் தேவையற்றவன் என்கிற அர்த்தம் இந்த இடத்திலே சமத் என்பதற்கு வருகிறது. அப்போ ஒரே அடியாக சமத் என்பதற்கு தேவையற்றவன் என்று மட்டும் பொருள் கொடுக்கும் போது அந்த சமதனுடைய பூரணமான பொருள் நமக்கு வராது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சமத் என்று சொன்னால், இந்த குர்ஆன் சூரா இஹ்லாஸிலே அல்லாஹு தஆலா சமத் என்பதை சொல்லும் போது லம் யலித் வலம் யூலத் என்று சொல்கிறான். சமத் என்றால் அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்று சொல்கிறான். எனவே இந்த அல்லாஹு தஆலா சமத் என்பதனால் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது, அவன் மௌத்தாக போவதும் இல்லை என்ற கருத்துக்கள் எல்லாம் இந்த சமத் என்ற வார்த்தை நமக்கு உணர்த்துவதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சமத் என்று சொன்னால் மக்கள் படைப்புகள் அனைத்துமே வழிபட வேண்டிய எஜமானன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. எல்லா படைப்பினங்களும் கட்டுப்பட வேண்டிய எஜமானன் என்கிற கருத்தையும் இந்த சமத் என்கிற வார்த்தை நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போல சமத் என்று சொன்னால் அந்தஸ்தால் உயர்ந்தவன், பண்புகளால் விசாலமானவன் என்கிற கருத்துக்கள் இருப்பதாகவும் உலமாக்கள் குறிப்பிடுவது இங்கு நோக்கத்தக்கதாகும். அதே போல சமத் என்பது நம்ம ஏற்கனவே அரபு மொழி அர்த்தத்தில் பார்த்தது போல மிக உயர்ந்தவன் என்கிற அர்த்தமும் சமதுக்கு இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா அவனுடைய தாத்தால் உயர்ந்தவன் என்பதை இந்த சமத் என்கிற வார்த்தை குறிப்பிடுகிறது. தாத்தால் உயர்ந்தவன் என்றால் படைப்புகளை விட்டு அல்லாஹ் உயர்ந்திருக்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா 7 வானங்களுக்கு மேலே அரசின் மீது உயர்ந்திருக்கிறான் என்கிற அர்த்தம் இந்த சமத் என்கிற வார்த்தைக்கு இருக்கிறது. அதே போல அல்லாஹு தஆலாவுடைய அனைத்து பண்புகளுமே உயர்ந்த பண்புகள். அல்லாஹுடைய பண்புகளில் எந்த குறைபாடும் கிடையாது. எல்லா பண்புகளும், அது அல்லாஹு தஆலா மக்கர் செய்கிறான் என்று வரக்கூடிய பண்பாக இருக்கலாம், எந்த பண்பாக இருந்தாலும் எல்லா பண்புகளுமே உயர்ந்த பண்புகளாக இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல சில அறிஞர்கள் இமாம் இப்னு கசீர் போன்றவர்கள் குறிப்பிடும் போது சமத் என்றால் அல்லதி லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போன்று ஒன்றுமில்லை என்கிற அர்த்தத்திலும் இந்த சமத் என்கிற வார்த்தையை நாம் புரிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக அவர்கள் சூரத்துல் இஹ்லாஸினுடைய கடைசி பகுதியை குறிப்பிடுகிறார்கள். வலம் யக்குல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹுக்கு நிகராக எதுவுமே இருக்க முடியாது என்ற அந்த பகுதி. எனவே சமத் என்று சொன்னால் அல்லாஹுவை போன்று ஒன்றுமில்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்கிற கருத்தும் சமத் என்பதற்கு இருக்கிறது. அதே போல சமத் என்று சொன்னால் எல்லா படைப்புகளும் தங்களுடைய தேவைகளின் போது நாடப்பட வேண்டியவன் என்கிற அர்த்தமும் இந்த சமத் என்பதற்கு இருக்கிறது. இப்படியாக அல்லாஹு சமத், அல்லாஹுடைய பெயர்களில் அஸ்ஸமத் ஒன்று என்று சொன்னால் இத்தனை அர்த்தங்களையும் இந்த சமத் என்ற வார்த்தை கொண்டிருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையிலே ஒரு மனிதன் அல்லாஹ் சமத் என்பதை புரிந்து கொள்கிற போது அவன் தான் அல்லாஹின்பால் எவ்வளவு தேவையுடையவன் என்பதை அவன் புரிந்து கொள்கிறான். எனவே அவனுக்கு என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அவனுடைய உள்ளம் அல்லாஹின் பக்கம்தான் திரும்பும். ஆனால் அல்லாஹ் சமத் என்பதை அவன் அறிந்து ஈமான் கொண்டிருக்கிறான். எனவே அல்லாஹ்விடத்திலே தான் அவன் பிரார்த்திப்பான், அல்லாஹ்விடத்திலே தான் மன்றாடுவான், அல்லாஹ்விடத்திலே தான் முறையிடுவான் என்பது இந்த சமத் வலியுறுத்தக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அஸ்ஸமத் என்கிற வார்த்தையை சரியாக புரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் உதவி செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.